ஜாதி மல்லின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. பிச்சி பூவா அதுன்னு சொல்லுவாங்க, எனக்கு சொல்ல தெரியல. ஆனாலும் இந்த செடியை கிளம்பவே கிளம்பல. ரொம்ப கஷ்டப்பட்டு இதை மொல்லமாக தண்ணி அடித்து பாதுகாத்து எனக்கு கொடி இது வரலையும் வந்துடுச்சு. இது வரலையும் வந்திருக்கு, நிறைய மொக்கு வச்சுருக்கு. ஆனால் இது உருவாக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு முள்ள கிளப்பிட்டேன். பாருங்கள், செடி நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. உங்கள் ஊரில் கிடச்சிச்சிட்டா வாங்கி ஒரு தொட்டியில் வச்சுக்கோங்க. ஆனால் இதோட வாசனை தனி வாசனை. இதில் நைட் குயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய இந்த பூவுக்கு பேர் நைட் குயின் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதோடைய பேர் நைட் குயின். இந்த பூ வந்து அழகாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். நைட் குயின்னு சொல்லுவாங்க.